வாங்க தமிழ் நேயர்களே, Tamil Gold World channel two point ஓவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தின் விலையானது மீண்டும் ஒரு வரலாற்று உச்சமாக எண்பத்தி ஏழாயிரத்தை கடந்த நிலையில் செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்தால் உங்களிடம் தொண்ணூற்றி நான்காயிரத்திலிருந்து தொண்ணூற்றி ஏழாயிரம் வரை இருந்தால் மட்டுமே ஒரு சவரன் தங்க நகையாக வாங்க முடியும் என்ற நிலைமை உருவாகியுள்ளது. தங்கத்தின் விலை மேற்கொண்டு எந்த அளவுக்கு உயரும், சரிவதற்கான வாய்ப்புகள் என்னென்ன என்பதை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்து தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலை ஒரு கிராம் நூற்றி அறுபதாம், எட்டு கிராம் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதாம், பத்து கிராமின் விலை ஆயிரத்தி அறுநூறாம், நூறு கிராம் பதினாறாயிரம் ரூபாயாக இருக்கும் விலையில் ஒரு கிலோ ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாயாக காணப்படுகிறது. வெள்ளியின் விலையை பொறுத்தவரை ஒரு கிராமிற்கு ஒரு ரூபாயும் ஒரு கிலோவிற்கு ஆயிரம் ரூபாய் என்கிற திடீர் சரிவில் காணப்படுகிறது. இப்பொழுதெல்லாம் நாம் தங்கத்தின் விலையிலும் வெள்ளியின் விலையிலும் சரிவை பார்ப்பது என்பதே ஒரு அதிசயமான காரியமாக பார்க்கப்படுகிறது. இதே வேளையில் நீங்கள் நமது சேனலான தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினோராயிரத்தி எட்நூத்தி எண்பதாம், எட்டு கிராம் தொண்ணூத்தி ஐந்தாயிரத்தி நாற்பதாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்தி எட்நூறு ரூபாயாக காணப்படும் வேளையில் நூறு கிராமின் விலையானது பதினோரு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரம் ரூபாயாக காணப்படுகிறது. இந்த இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தின் விலையானது இதுவரை வரலாற்று உச்சத்தை தொட்டது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு இன்றும் ஒரு கிராமிற்கு முப்பத்தி ரெண்டு ரூபாயும் சவரனுக்கு இருநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய் என்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கும் வேளையில் எட்டு கிராமின் விலையில் ஏற்றம் சரிவு என்று பார்த்தால் கூட ஏற்றம் என்று பார்த்தால் மூன்றாயிரத்திலிருந்து மூன்றாயிரத்தி தொள்ளாயிரம் வரையும், சரிவு என்று பார்த்தால் ஐநூறு ரூபாயிலிருந்து எட்நூறு ரூபாய் வரை அதிகபட்சமாக சரிய வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் இந்த வாரத்திலும் நமக்கு ஏற்றத்தின் வேகம் தாக்கமே அதிகமாக இருக்க வாய்ப்புகள் உள்ள சூழலில் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலை ஒரு கிராம் பத்தாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறாம், சவரன் எண்பத்தி ஏழாயிரத்து நூத்தி இருபது என்கிற வரலாற்று உச்சத்தில் காணப்படுகிறது. உங்களுக்கு நமது வீடியோ பிடித்திருந்தால் ஒரே ஒரு லைக் செய்யும், முடிந்தால் ஹைக் செய்யும். பத்து கிராமின் விலை ஒரு லட்சத்து எட்டாயிரத்து தொள்ளாயிரமாக காணப்படுகிறது. இதே வேளையில் நூறு கிராமின் விலையானது பத்து லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாயாக காணப்படுகிறது. இந்த இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலையானது இன்றும் மேற்கொண்டு ஒரு கிராமிற்கு முப்பது ரூபாயும் சவரனுக்கு இருநூத்தி நாற்பது ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுகிறது. இந்த வாரத்தில் இதுவரை நமக்கு இது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேலே சவரனுக்கு விலை உயர்ந்து காணப்படுகிறது. இந்த அதிரடியான விலை உயர்வுக்கான காரணம் என்னவென்று பார்த்தால் அமெரிக்க டாலரின் மதிப்பு. அமெரிக்க டாலரின் மதிப்பு ஒரு புறம் உயர்ந்து கொண்டே வருகிறது. இந்த அமெரிக்க டாலரின் மதிப்பை சார்ந்து இந்திய ரூபாயின் மதிப்பு தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிந்து கொண்டே வருகிறது. இதன் காரணமாக நமக்கு தங்கம் வாங்குவது இந்தியாவில் விலை உயர்ந்ததாக மாறியுள்ளது. அதே போல் இது மட்டும் இல்லாமல் உலக சந்தையில் தங்கத்தின் விலை புவிசார் அரசியல் மற்றும் பல்வேறு நாடுகளின் பொருளாதார நிலை காரணமாக பல்வேறு முதலீட்டாளர்கள் தங்கத்தில் முதலீடு செய்ய தொடங்கிவிட்டனர். இதன் காரணமாகவே தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை உயர்ந்து கொண்டே வருகிறது தொடர்ச்சியாக.